ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தலைவருடைய அடுத்த படம், அதாவது தலைவருடைய தலைவர் ரஜினி சாருடைய அடுத்த படங்கள் என்ன அப்படிங்கிற அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து தலைவர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தாசை ஞானவேல் சாரோட இயக்கத்தில் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட தயாரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா வேட்டைங்கிற படத்தில் வந்து ஆல்மோஸ்ட் நடித்து முடிச்சிட்டாரு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமிதாப் அமிதாப் பச்சன் உட்பட பல ஸ்டார்கள் வந்து நடிச்சிட்ருக்காங்க. இந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா, இப்போ வந்து கூலி படத்தினுடைய அப்டேட்ஸ் வந்து ஒவ்வொன்றா வெளியாகிட்டு இருக்குது. இந்த படத்து கூலி படத்தினுடைய அப்டேட்ஸ் எப்போதைக்கு என்ன வெளியாகிருக்கு அப்படின்னா, இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்யராஜ் சார் வந்து இந்த படக்குழுவில் வந்து இணைய போகிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. இது இன்னும் அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் கூடிய சீக்கிரம் கன்ஃபார்மாக நியூஸாக வெளியாகும்னு நாம் எதிர்பார்க்கலாம். அதாவது ரொம்ப நாட்களுக்கு பிறகு, நைன்டிஸ் எயிட்டிஸ்க்கு பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் இணைந்து நடிப்பதற்கான வாய்ப்பு என்பது ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பாரத்துங்கிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பாரத் படத்தில் வந்து சத்யராஜுக்கு மகனாக வந்து நம்ம ரஜினி சார் வந்து நடிச்சிருந்தார். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த கூலி படமும் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும்னு வந்து எதிர்பார்க்கலாம். இந்த படத்தில் இன்னும் யார் யாரெல்லாம் நடித்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நான் கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.